பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான தியானத்தின் தலைப்பு என்னவென்று சொன்னால், நம் நிலையை அறிந்திருக்கிற கர்த்தர், நம்முடைய நிலையை அறிந்திருக்கிற கர்த்தர் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும். இஸ்ரவேல் தேசத்திலே பஞ்சம் வருகிறது. மழையும் பனியும் பெய்யாமல் கர்த்தர் எலியா என்கிறதான தீர்க்கதரிசியின் மூலமாக வானத்தை அடைத்து விடுகிறார். இப்பொழுது எலியாவை கொஞ்ச நாள் எலியா கேரீத் என்கிறதான ஆற்றங்கரையில் இருக்கிறார். அந்த இடத்துல கொஞ்ச நாட்கள் கழித்து தண்ணீர் வற்றி போகிறது. இப்பொழுது எலியாவை கர்த்தர் காப்பாற்ற வேண்டும். இப்ப அது வரைக்கும் அந்த கேரீத் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்தார். காலையிலும் மாலையும் காகங்கள் அவருக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தது. இப்போ மழை பெய்யாதனால அந்த ஆறும் வற்றி போய்விட்டது. கர்த்தர் எலியாவை எலியாவின் நிலையை நன்றாய் கர்த்தர் அறிந்திருந்தார். அன்பானவர்களே, எலியா தன்னை குறித்து கவலை கொண்டார், கவலைப்பட்டார் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்க முடியாது. ஆனால் கர்த்தர் எலியாவை குறித்து எலியாவின் நிலையை நன்றாய் அறிந்த தேவனாய் இருந்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய நிலையையும் கர்த்தர் நன்றாய் அறிந்த தேவனாய் இருக்கிறார். கர்த்தரோடு கூட எலியா இருந்தார். கர்த்தருக்கு முன்பாக எலியா இருந்தார். அன்பானவர்களே, அவர் கர்த்தரோடு கூட இருந்தபடினாலே, கர்த்தருக்கு முன்பாக அவர் இருந்தபடினாலே, கர்த்தருக்காய் வாழ்ந்தபடினாலே கர்த்தர் அவருடைய நிலையை நன்றாய் அறிந்திருந்தார். இப்போ அடுத்தது எலியாவுக்கு ஒரு சவால் வருகிறது. இப்போ ஆறும் வற்றி போய் விட்டது, தண்ணீர் கிடையாது, இனி நான் எப்படி வாழ்வது? இதுவரைக்கும் அந்த தண்ணியை நம்பி வாழ்ந்தாரு, இப்போ அந்த தண்ணீரும் வற்றி போய் விட்டது, எப்படி அவர் வாழ்வது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி அன்பானவர்களே. ஆனால் உடனடியாக கர்த்தர் இன்னொரு ஏற்பாடை கர்த்தர் செய்தார். ஆண்டவர் எலியாவை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் என்கிறதான ஊருக்கு நீ போ, உன்னை போஷிக்கும்படிக்கு அங்கே ஒரு விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இவரும் அங்கே போகிறார். அங்கே கர்த்தர் சொன்னபடி ஒரு விதவையும் இவர் பார்க்கிறார். அந்த விதவையினுடைய சூழ்நிலை என்னன்னு கேட்டா, அவர்கள் கடைசி தங்களிடத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் வைத்திருக்கிறார்கள். கடைசி சாப்பாடை அவர்கள் சாப்பிட்டு <clears throat> செத்து போவதற்கு ரெண்டு விறகு பொறுக்க வருகிறார்கள். இப்போ அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த விதவையை பார்த்து எலியா சொல்லுகிறார், எனக்கு கொஞ்சம் தண்ணியை கொண்டு வாங்க. சரி, தண்ணி தானே மனுஷன் கேட்கிறான்னு சொல்லி தண்ணீர் கொண்டு வர போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு சின்ன ஒரு அப்பத்தையும் கொண்டு வாங்க என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ அந்த தாயார் சொல்லுகிறார்கள், ஐயா, என்கிட்ட இருக்கக்கூடியது கொஞ்சம் மாவு, ஒரே ஒரு பிடி மாவு தான் இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, நானும் என்னுடைய மகனும் கடைசியாய் சாப்பிட்டு செத்து போவதற்காக ரெண்டு விறகு பொறுக்க வந்தேன். அந்த விதவனுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, அங்கேயும் ஒன்றும் இல்லாத நிலை, அங்கேயும் ஒன்றும் இல்லாத நிலை. அன்பானவர்களே, இந்த இடத்துல இந்த இருவருடைய நிலையையும் கர்த்தர் நன்றாய் அறிந்திருந்தார் என்று சொல்லி நான் சொல்லுவேன். என்று சொன்னால், எலியாவுடைய நிலை என்ன? ஒரு வீட்டு அந்த எலியா எலியாவுடைய நிலை என்ன? அந்த விதவையின் மூலமாக போஷிக்கப்பட வேண்டும். அந்த விதவையை நம்பி இவர் வந்து விட்டார். கர்த்தர் அவரை அனுப்பிவிட்டார். இவரும் அந்த விதவையை நம்பி வந்து விட்டார். ஆனால் அந்த விதவையினுடைய நிலை என்னவென்று சொன்னால், ஒருவேளை ஆகாரத்திற்கு கூட வழி இல்லாத ஒரு நிலை. கடைசி சாப்பாடை சாப்பிட்டு அவர்கள் இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கையை முடிக்க அவர்கள் ஆயத்தமாய் கொண்டிருந்தார்கள். அந்த விதவையினுடைய நிலைமையையும் கர்த்தர் நன்றாய் அறிந்திருந்தார். அன்பானவர்கள், எப்பொழுதுமே கர்த்தர் நம்முடைய நிலையை நன்றாய் அறிந்த தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து இரண்டு பேருடைய நிலைமையையும் கர்த்தர் மாற்றும்படியாய் கர்த்தர் சித்தம் கொண்டிருந்தார். அன்பானவர்களே, இப்போ எலியா சொல்லுகிறார், நீ போ, நீ போய் உன்னுடைய வார்த்தையின்படி உனக்கு ஆகாரம் சுட்டு சுட்டுக்கொள், அப்பத்தை சுட்டுக்கொள். ஆனால் அதுல முதலாவதாக எனக்கென்று ஒரு சின்ன ஒரு அப்பத்தை நீ சுடு. அப்படி நீ செய்யும் பொழுது ஆஹ், நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாய் என்று சொன்னால் உன்னுடைய நிலைமை மாறும். கர்த்தர் தேசத்திலே மழையை கட்டளையிடுகிற வரைக்கும் அந்த மாவும் குறையாது எண்ணெயும் குறையாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி சொன்னான். அன்பானவர்களே, அந்த வார்த்தையை அந்த தாய் விதவை சரியாய் அவர்கள் பிடித்து கொண்டார்கள். அந்த வார்த்தையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் தெரியுமா? ஒருவேளை அவர்கள் எலியாவின் வார்த்தைக்கு, கர்த்தர் எலியா மூலமாய் சொன்னப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போயிருந்தா, அந்த அவங்க சொன்னபடி அவங்க நினைத்தபடியே கடைசிய சாப்பாடு சாப்பிட்டு செத்து போயிருக்க முடியும். அந்த தாயார் என்ன நினைத்திருப்பாங்க? நம்ம சாக போகிறோம் எப்படியும், அது உறுதியாகிவிட்டது. இவர் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நம்பிக்கை ஊட்டும் விதத்துல சொல்லுகிறார், நீ இப்படி செய்தால் நீங்க சாவதில்லை, ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். நாம கொடுக்காம சாப்பிட்டா எப்படி நாம செத்து போவது? நிச்சயம்தான். ஒருவேளை இதை கொடுத்து பார்ப்போம், ஆஹ் நம்ம கடைசியா நாம சாகும்பொழுது நல்ல ஒரு காரியத்தை, ஒரு மனுஷனுடைய பசியை தீர்த்து விட்டு சாவோம் என்று சொல்லி கூட ஒருவேளை அதை செய்திருக்கலாம். ஆனால் அன்பானவர்களே, தங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையும் தன்னுடைய சூழ்நிலையை கருத்தில் கொள்ளாமல் கர்த்தருடைய வார்த்தையை அந்த ஏழை விதவை ஏற்றுக்கொண்டார். கர்த்தருடைய வார்த்தை அப்படியே ஏற்றுக்கொண்டபடியினாலே என்ன நடந்தது என்று சொன்னால், எனக்கு அன்பானவர்களே, எலியாவுக்கு, கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு தனக்கு இல்லாத நிலைமையிலும் கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு கொடுத்த பொழுது கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். அப்பமோ ரசம், அந்த அப்பமோ அந்த எண்ணெயும் அந்த தேசத்திலே மழையை ஆண்டவர் கட்டளையிடுகிற வரைக்கும் அவனும் அவளும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்களாம். தங்கள்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் தான், அந்த கொஞ்சத்துல கர்த்தருக்கு முதல்ல எடுத்து கொடுத்த பொழுது அன்பானவர்களே, கர்த்தரை அதிகமாய் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களிடத்துல என்ன இருக்கிறது?
அதை கர்த்தருக்கு கொடுங்க. உங்கள் நிலைமையை கர்த்தர் நன்றாய் அறிந்திருக்கிறார். உங்கள் நிலைமையை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். காரணம், நீங்கள் மரிப்பதற்காக கர்த்தர் உங்களை தேடி வரவில்லை, உங்களை வாழ வைப்பதற்காகவே கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கை நீ முடித்துக் கொள்ள தேவையில்லை, நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை நான் கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சூழ்நிலைகளை பார்க்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன நமக்கு முன்பாக வருகிறதோ அதை ஏற்றுக்கொண்டு நாம் முன்னேறும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தினால் எங்கள் நிலைமையை நன்றாய் நீர் அறிந்தவர் ஆண்டவரே. எலியா தீர்க்கதரிசியுடைய நிலைமையை நீர் நன்றாய் அறிந்திருந்தீர். அந்த சாரிபாத் விதவையினுடைய நிலைமையை நன்றாய் நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. அப்பா, ஒரே சம்பவத்தின் மூலமாக ஆண்டவரே ரெண்டு பேருடைய நிலைமையை நீர் மாற்றினீர். அதுபோல உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கலாம் ஆண்டவரே. அவர்கள் நிலையை நன்றாய் அறிந்த தேவன் ஆண்டவரே, அந்த நிலைமையை நீர் மாற்ற வல்லவர் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் சூழ்நிலையை பார்க்காமல் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எங்களுக்கு என்ன சொல்லுகிறதோ உம்முடைய வார்த்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அதன்படி நாங்கள் செய்யும் பொழுது ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் எங்கள் கையில இருக்கிறதை வைத்து ஆண்டவரே நீர் எங்களை திரளாய் ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். அதன்படியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்குள்ளே அவர்கள் கையில இருக்கிறதை ஆண்டவரே நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு விருத்தி அடைய செய்யும்படியா ஜெபிக்கிறேன். அவர்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றுவீராக ஆண்டவரே. நான் செத்தா சாவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்கள் சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அந்த குடும்பத்தை வாழ வையும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.